ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஈஸியான டேஸ்டியான ஒரு பொரியல் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். அதுவும் சட்டுன்னு 5 நிமிஷத்தில் செய்யலாம். வாங்க பார்க்கலாம். அதுக்கு முதல்ல ஒரு கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டு பொடியாக கட் பண்ண வெள்ளைப்பூடு சேர்த்துருக்கேங்க. இந்த பூண்டோட ஃப்ளேவர் தான் இந்த பொரியலுக்கு நல்லா டேஸ்ட் கொடுக்கும். அதோட ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரே ஒரு பல்லாரி வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதையும் நம்ம இதோட சேர்த்து வதக்கிக்கலாம். வெங்காயம் லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகிற வரையும் வதக்குனா போதுங்க. இப்போ நம்ம ஒரே ஒரு கேரட்டை கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை நம்ம இதோட சேர்த்துக்க போகிறோம். கேரட் கொஞ்சம் நல்லா வதங்கட்டும், அது வரையும் வதக்கிக்கலாம். நம்ம வீட்டில் மிச்சமான காய்கறிகளில் ஒரு கேரட் ஒரு குடமிளகா இருந்தாலே இந்த பொரியல் ஈஸியாக ரெடி பண்ணிடலாங்க. இப்போ கேரட் வதங்கவும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற ஒரு குடமிளகாயை இதோட ஆட் பண்ணிக்கலாம். குடமிளகாயில் ஏற்கனவே நீர் சத்து நல்லா அதிகமாக இருக்குங்க. அதனால் வாரம் ஒரு தடவை குடமிளகாயை நம்ம உணவில் சேர்த்துக்கலாம். இப்போ குடமிளகாயும் கேரட்டும் ஒரு அரை வேக்காடு வேகட்டும். லைட்டாக தண்ணி ஊற்றி மூடி போட்டு வேக வச்சிடலாம். பாருங்கள், இப்போ நல்லா வெந்து வந்துக்கிட்டு இருக்கு. இதுவரையும் நம்ம சேனலை subscribe பண்ணாதவங்க ப்ளீஸ் subscribe பண்ணிக்கோங்க. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், அரை ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேங்க. உங்கள் காரத்துக்கு தகுந்த அளவுக்கு நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். அதோட 1/4 ஸ்பூன் கரம் மசாலா தூள். இந்த மசாலாலாம் சேர்த்து வதக்கும்போது பொரியல் நல்லா சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். காயெல்லாம் நல்லா வெந்துருச்சான்னு ஒரு முறை செக் பண்ணிக்கலாம். இந்த ஸ்டேஜில் நம்ம தேவையான அளவு முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாங்க. இப்போ நான் ஒரு 4 முட்டையை உடச்சி இதோட ஆட் பண்ண போகிறேன். இந்த குடமிளகா கேரட்டோட நம்ம முட்டையும் சேர்க்கும்போது குழந்தைங்களுக்கு தேவையான சத்தெல்லாம் நல்லாவே கிடைக்குங்க. முட்டை பொரியலை வெறுமனே செஞ்சு கொடுத்தா குழந்தைங்க விரும்பி சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி குடமிளகாயோடு சேர்த்து சாப்பிடும்போது அவங்களுக்கு புதுவிதமான டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ முட்டையை உடச்சி ஊற்றுனதுமே கிளறி விடாமல் ஒரு 2 செகண்டுக்கு அப்படியே மூடி போட்டு வேக வைக்கலாங்க. முட்டை நல்லா வெந்து வரட்டும். இப்போ பாருங்கள், அரை வேக்காடு வந்த உடனேமே இப்போ நம்ம எல்லாத்தையும் ஒன்று போல் கலந்து விட்டுக்கலாம். பொரியலுக்கு ஏற்ற மாதிரி முட்டை பொரியல் தயாராயிரும்.
பாருங்கள், நல்லா உதிரி உதிரியான அட்டகாசமான சுவையான குடைமிளகாய் முட்டை பொரியல் தயாராகிருச்சு. இதை வேணான்னு சொல்லவே மாட்டாங்க. சின்னவங்கள்லேருந்து பெரியவங்க வரையும் எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். ஃபைனலாக நம்ம இறக்கும்போது கொஞ்சோண்டு பெப்பர் ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான சுவையான முட்டை பொரியல் தயாராகிருச்சு. இதை நீங்கள் குழந்தைங்களோட லஞ்ச் பாக்ஸ்லேயும் சாதத்தோட கிளறியும் வச்சு விடலாங்க. ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.